Hi friends, welcome our channel Steffiaariworks. Today என்ன vlog பார்க்க போகிறோன்னா, thumbnail பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறோம். சாரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப லேட்டாக போட்டதுக்கு. ஏன்னா வந்து ஃபோட்டோஸ் நான் அதிகமாக இது பண்ணிவிட்டு எடுக்கவும் இல்லை, வீடியோஸும் என்னால் எடுக்கவும் முடியல. அன்றைக்கி ரொம்பவே பிஸியான டேவாக போச்சு. ஸோ அது எங்கள் அண்ணன் தான் இது பண்ணிவிட்டு ஃபோட்டோகிராஃபர் எடுத்துகிட்டு இருந்தாப்புல. அவங்கள்ட்ட சொல்லி சிஸ்டம் வந்து சர்வீஸ் விட்டதுனால அவங்களால இது பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் வந்து எடிட் பண்ணியே வந்து இப்போ தான் ஒரு வழியாக போடணுன்ட்டு சரி போட்டுடலாம், உங்கள்கிட்ட எப்படா வந்து ஷேர் பண்ணுவோன்ட்டு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நல்லபடியாக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் காலைல 4 to 5:30க்கே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பால் காய்ச்சி முடிச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அது கேப் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோஸ் எடுத்திருப்பேன். ஸோ காலையிலே நல்லா அழகாக கோலம், இது வந்து நாத்தனார் பொண்ணு நாத்தனார் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இதுதாங்க ஃப்ரண்ட்டு வியூ. ஃபுல்லாகவே லைட் செட்டிங்ஸ் எல்லாமே நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். ஆனால் அதை எந்த நேரத்தில் நான் அதை சொன்னேன்னு தெரியல. நாங்கள் சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஆன்லைனில் ஷாப்பிங்கை வாங்கி குமிக்கிறோன்னு சொன்னது. ஸோ ஃபுல்லாகவே அந்த லைட்டிங்கு எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் இது பண்ணிட்டு வாங்கி போட்டிருக்கோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மா முத நாளே வந்து அந்த பால் காய்ச்சுற குண்டான் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ மறுநாள் தான் அவங்க வந்தாங்க. சார் குட்டி சாருக்கு ரொம்ப காலையிலே ரொம்ப குஷி. அவர் இங்கே வந்ததுலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறது இது பண்ணிவிட்டு என்ன தம்பி இது பண்ணிவிட்டு இல்லை, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நாங்கள் வந்து ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணி எடிட் பண்ணிடலான்னு சொல்லி தம்பி ஒய்ஃபு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நைட்டு வியூ இது தான் பாருங்கள். ஸோ நல்லாவே ஃபுல்லாக கிராண்டாக இருந்துச்சு, பார்க்கவே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து நாத்தனார் பொண்ணுங்க, இவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து கீ வீட்டில் வந்து இருக்கும் போது இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்போ வந்து என் சின்ன பையன் இருக்க மாட்டாப்புல, அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அவங்க நாத்தனார் பொண்ணு, அவங்களும் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பிறந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே ஏஜ் தான். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக விளாண்டுட்டு அவங்க ஃபோட்டோஸ்லாம் இது பண்ணிட்டு இருந்தோம். அம்மா அப்புறம் சீர் இது பண்ணிவிட்டு தட்டெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு சில இதெல்லாம் ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து அப்பப்போ இது பண்ணிவிட்டு எடுத்தது தான். அதெல்லாம் வந்து அண்ணன் அமுச்சு விட்டது. அதுக்கப்புறமா இது வந்து சித்தி சித்தப்பா வந்து வச்சாங்க. அவங்க ஊர்லேருந்து இது பண்ணிவிட்டு அழகாக இந்த கிஃப்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குட்டி உரல், அம்மிக்கல், அதெல்லாம் வந்து அடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அதை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதுக்கப்புறம் அதை நான் வந்து ஃபுல்லாக கிளாஸ்னால எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அண்ணன் பெரிய அண்ணன் வந்து இது பண்ணிவிட்டு வச்சாங்க, சித்தி சித்தப்பா. இது ரெண்டாவது அண்ணன்.
ரெண்டாவது அண்ணன் தான் வந்து ஃபோட்டோகிராஃபர். அவங்க தான் வந்து இது பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ணி வந்து எல்லாம் வச்சு கொடுத்துட்டு ஃபுல்லாக அவங்கெல்லாம் ஃபோட்டோ இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பாலாம் இது பண்ணி இது வந்து எங்கள் மாமனார் மாமியார் இடத்துலேருந்து இருக்கிற மாதிரி, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பெரியம்மா பெரியப்பா. ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கி ஃபுல்லாக, ஏன்னா பெரியவங்க ஆசீர்வாதம் நமக்கு கடைசி வரைக்கும் வேணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து இவங்க ஃபில் பண்ணாங்க. ஸோ கீழ் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியார் எங்கள் மூத்தார்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கேயும் வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபீலு. ஆனால் வந்து ஜஸ்ட்டு என் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு எங்கள் நாத்தனார் இது பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து அவங்கெல்லாம் வச்சு கொடுக்கணுன்னு சொல்லி ஓவராலாக வந்து சரி அங்கே இது பண்ணிவிட்டு எங்கள் சித்தி சித்தப்பா வந்துட்டு அவங்க வச்சதுக்கப்புறம் தான் நாத்தனார் வைக்கணும் அப்படின்னு சொல்லி, இது வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து மாமா அக்கா, என்னோடய மாமா அக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ்லாம் இது பண்ணிவிட்டு வச்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் எங்கள் நாத்தனாருங்களும் பண்ணாங்க. ரிங்கு எல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அன்றைக்கி ஆனால் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஆட்டி ஆட்டி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து நாத்தனார் பசங்க இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் அப்பப்போ கீழே வந்து சாப்பாடு இது பண்ணி கொடுக்கணுமேன்னு சொல்லிவிட்டு அப்பப்போ போயிட்டாங்க. அதனால் அவ்வளோக்கா எடுக்கலை. நிறைய பிளான் வச்சுருந்தோம். ஆனால் ஃபுல்லாகவே வந்து எனக்குமே வந்து சாரீ ப்ரீ ஃப்ளீட்டிங் பண்ணணும் அதெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஆனால் சுத்தமாக டைமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு தேவையான ஜாமான் அதுக்கு சொல்லியாச்சா இதுக்கு சொல்லியாச்சான்னு அந்த லிஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து இது பண்ணுறதுக்கே ஃபுல்லாக மாரல் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாதனால ஃபுல்லாகவே நாங்களும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் பார்த்தோம். ஸோ அதுவே ஃபுல்லாக டைம் போயிடுச்சு. சரி ஓகே வீட்டுக்காக இது பண்ணிட்டு பண்ணோன்ட்டு அந்த நேரத்தில் நமக்கு வந்து எதுவுமே வந்து குறையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால சரி எல்லாமே இது பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ இதுவுமே நல்லா இது பண்ணிவிட்டு ப்ளசண்ட்டாகவும் தான் நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி சாப்பாடு வந்து சாம்பார் சாதம் வடை பாயாசம் தான் போட்டிருந்தோம். காலையில் பொங்கல் சாம்பார் அது மாதிரி இது பண்ணிட்டு போட்டிருந்தோம். ஸோ இது வந்து நாத்தனார் பெரிய நாத்தனார் வச்சு இது பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து கீழ் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் ரொம்ப குட்டி பசங்க. இப்போ மேல் வீட்டில் இருந்துட்டு நல்லா எங்கள் நாத்தனார் பொண்ணு வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. தம்பி வந்து 12th படிச்சுட்ருக்கிறாப்புல. மறுநாள் அதுவே தங்குற மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியோ அடித்து பிடிச்சி தங்க வச்சாச்சு. வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இது பண்ணாங்க. இது வந்து சின்ன நாத்தனார், இவங்களுக்கும் இது பண்ணிவிட்டு இப்போ தான் அந்த நிற்கிறாப்புல தம்பி, அந்த தம்பி மட்டும்தான் கீழே வீட்டில் இருக்கும் போது இருந்தாப்புல சின்ன பிள்ளை. அது அப்புறம் தான் பாப்பா வந்தாப்புல. ஸோ அதுக்கப்புறமேட்டா எல்லோரும் வச்சு கொடுத்துட்டு இவங்களும் ரிங் எல்லாம் இது பண்ணிவிட்டு போட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறமா மறுநாள் எடுத்த இதுவும் மாமா விருந்தும் இது பண்ணிவிட்டு அதுவுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்லேயே நான் ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாகவும் வந்து சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. தொடர்ந்து நான் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் பெரிய பையன் எங்கேன்னு பார்த்து பெரிய பையனை அப்புறம் அவனை வர சொல்லி இது பண்ணால் ஃபோட்டோவில் அதான் ஆளுக்கு முன்னாடி நிற்கிறான்னா கொஞ்சம் கவர் ஆகலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்னாடி போக சொல்லி இது பண்ணாங்க. ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ அதுக்கப்புறமா அங்கே பக்கத்தில் ப்ளூ கலர் சாரீ கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது வந்து எங்கள் மாமனாரோட அக்காவும் தங்கச்சியும் அவங்க ரெண்டு பேர் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அவங்க இது பண்ணிட்டு வந்துட்டு அவங்களும் வந்தது எங்களுக்கு ரொம்பவே பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அந்த அவங்க ஃபேமிலி கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க அப்புறம் மறுநாள் தங்கிட்டும் போனாங்க. இதுக்கப்புறம் எப்போ வருவாங்கன்னு தெரில, ஏன்னா உடம்பு சரியாத ஆள், வந்த வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து எங்கள் ஊரில் இன்னொரு மாமா அக்கா, மாமா வந்து சவுதியில் இருக்காங்க, அக்கா மட்டும்தான் இருந்தாங்க. இதுவும் வந்து ஊருக்காரங்க தான், அவங்க அண்ணன் அண்ணி பாப்பா எல்லோரும் இது பண்ணிட்டு வந்தாங்க. இது வந்து எங்கள் அக்கா மாமா எங்கள் ஊரில் இது பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க தான், அவங்களும் இது பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாம் வந்துட்டு மறுநாள் வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் கிரேவி, ரைத்தா, அதுக்கப்புறம் ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ணியிருந்தேன். சரி ஏதாவது ஒரு டெசர்ட் வைக்கலாம் ஸ்வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்துச்சு. ஆனால் என்ன ஹீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பழம்லாம் போடவும் கொஞ்சம் இதாச்சு. ஆனால் நைட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. வந்தவங்க எல்லோரும் என்ன என்னன்னு கேட்டுட்டு ரொம்பவே இது பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ இவ்வளோ தான் இது பண்ணிவிட்டு அடுத்தது நான் ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அடுத்தது வந்ததும் ஃபோட்டோஸ் இது பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கள் அக்காவோட பொண்ணு, அக்கா பொண்ணு, மாப்பிள்ளை, தம்பி பையன் எல்லாம் இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தாப்புல. இவர் பேர் வந்து நிவின் சாம்வேல். ஸோ இவர் ஃபஸ்ட் டைம் வந்தாலும் சரியாக கூட கவனிக்க முடியல. சரி அப்புறமா இது பண்ணிவிட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம். இது மறுநாளும் வந்து ப்ரீ ஃபோட்டோ ஷூட்டு இது பண்ண மாதிரி வேட்டி சட்டை போட்டு மறுநாள் வந்து தம்பி பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் வேட்டி சட்டைலாம் போட்டு அப்புறமா எங்களுக்கு வந்து கப்புள் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஆனால் ரொம்ப ஆசை மெட்டர்னிட்டி ஷூட்லாம் எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை எடுக்க முடியல. சரி எப்படியாவது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அவங்க சிஸ்டரு. ஸோ சைடு கிடக்கிற கேப்பில் இவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு சரி இது வந்து ஒரு மெமரபுளாக இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து ஃபோட்டோ இது பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து அப்பா மாதிரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு போஸ் இது பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ எல்லோரும் ஃபோட்டோ இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவை வந்து நாட்டாமா ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதுவுமே ஃப்ரேம் போடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமேட்டா ஃபுல்லாக அன்றைக்கே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து
அன்றைக்கி காலையிலே நாங்கள் பால் காய்ச்சியாச்சு. காய்ச்சினதுக்கப்புறம் தான் ஃபாதரும் வந்திருந்தார். ஏன்னா அன்றைக்கி மேரேஜ் மாதம் இருக்கிறதுனால சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவர் வந்து அப்புறம் ரிப்பன் கட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் 4 பேர்த்துக்கும் ப்ரேயர். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹோலி வாட்ரு தெளிக்கணும்னு சொல்லி வீட்டை சுற்றி எல்லாம் தெளிச்சுட்டு ஃபுல்லாக இது பண்ணாங்க.
இது ஃபோட்டோ வந்து அன்றைக்கி பால் காய்ச்சிட்டு அன்றைக்கி வந்து எடுத்த ஃபோட்டோ. ஸோ இதில் வந்து எங்கள் மூத்தாரோட ஒய்ஃபும் அந்த தம்பியும் மட்டும்தான் இல்லை. அவங்க அன்றைக்கி திங்கக்கிழமை ஸ்கூலு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரலன்னு இது பண்ணிவிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. மீதி எல்லாம் இது பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபாதர்லாம் இது பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எல்லோரும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறமேட்டா வந்தவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து பால் கொடுத்தேன். ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ், எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு ஃபாதரும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவும் இது பண்ணிவிட்டு எடுத்திருந்தாங்க.
இதுவும் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். Keep supporting. Bye. Stay tuned.